இது செம்மையா இருக்குங்க. இது ஸ்பாஞ்சே ஒரு இன்ச் என்ன ரெண்டு இன்ச் வரைக்கும் இருக்கும். Four seventy rupees seventy.
ஓ, பாதிக்கு பாதி விலையில கம்மி.
ஆஹா, அருமையான கலரு, அருமையான டிசைனு. இந்தாங்க ஹேண்ட்பேக்காண்டியே பசங்களாம்.
கலர் பாருங்க. பிரைஸ் என்ன சொன்னீங்க?
Two Ninety.
ninety.
ரொம்ப பிடிச்சது இதுதாங்க. இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். செம்ம ராயல் லுக்காக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Gayu Madurai Shopping. ரம்ஜானுக்கு வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம். லைக் சாரீஸ், குர்த்திஸ் இந்த மாதிரி நிறைய போட்டுருக்கோம். நம்மளோட வேற எங்கேயும் இல்லை, நம்மளோட விவேக் ஃபேஷன்ல இருந்து தான் ரம்ஜானுக்கு குட்டீஸ்க்காக இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஷாப் எங்க ப்ரோ இருக்கு?
நம்ம ஷாப்பு வந்து மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்தில் அடையார் ஆனந்த பவன் இருக்கும், ஏ டு பி. அது பக்கத்தில் ராம்ராஜ் ஷோரூம் இருக்கும். அதை ஒட்டி எல்லை கடைசன் சொல்லுவாங்க, கீழப்பெருமாள் மேஸ்திரி வீதி. அதில் கடைசி வந்தீங்கன்னா Vivek Fashion.
Vivek Fashion.
நம்ம கடை ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்ஸுக்கு மட்டும். உங்களுக்கு
Okay, super. Single பீஸ்னாலும் கொரியர் அனுப்பலாம்.
சிங்கிள் பீஸ்னாலும் எப்பயும் போல் வழக்கம் போல் சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சும்மா இந்த வாட்டி ரக ரகமாக பிரிச்சிருக்கோம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சும்மா
ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம வந்து வீடியோ கால்ல போய் பார்க்கலாம். அண்ட் வீடியோ கால் ஆப்ஷன்ஸ்மே இருக்கு. கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
காமிச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாட்டி ரகம் எப்படின்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். நீங்கள் பார்க்குற எல்லாமே இரநூறுவாலேருந்து ஐநூற்றம்பது ரூபாக்குள்ளே எல்லாமே முடிச்சிடலாம்.
ஓகே, super.
என்ன பெரிய டிசைனாக இருந்தாலும் முடிச்சிடலாம். உங்களுக்கு
Okay, super. Collections காமிச்சிடலாமா?
காமிச்சிடலாம். பார்க்குறது சூப்பர் கலெக்ஷன் பார்ப்போமா? சும்மா ரகமாக இருக்கும், தரமாக இருக்கும்.
ஓகே.
கேர்ள்ஸுக்கு
அண்ட் மேல வந்து கேப் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
கேப் இருக்கும். இதே உங்களுக்கு பிரிண்ட்லாம் இல்லை, மோல்டு. டச் பண்ணி பாருங்கள், full and full mould.
Mould. ஆமா,
எதுவுமே போகாது. வாஷ் பண்ணாலும் எதுவும் போகாது. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸ்லாம் எல்லாமே நீங்கள் நம்ம இதில் டேக் இருக்குங்க. டேக் இல்லாமல் எதுவுமே இருக்காது. இரநூத்தி பத்து ரூபா தாங்க உங்களுக்கு.
ஓகே.
உங்களுக்கு மூணு கலர் வந்துடும். உங்களுக்கு மூணு கலர் ரக ரகமாக இருக்கும். எல்லாமே கேர்ள்ஸுக்கு பிடிச்ச கலர் தான்.
கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச கலர்.
சும்மா சூப்பராக இருக்கும்.
ஓகே, இந்த ப்ளூ கலர் ஒன்று அண்ட் இந்த லைட் வந்து கலர் லைட்.
லாவெண்டர் கலர் வந்துடும், பீச் கலர் உங்களுக்கு Three colours.
ஓகே, மொத்தம் வந்து three colour. Wow, நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்துட்டு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது
அடுத்து எது போவோம்? இது போவோமா?
ஷர்ட் பிளஸ் வந்து ஜீன்ஸ் வந்து
ட்ராயர் வந்து லாங்காக இருக்கும். இந்த ட்ராயர் நீ வரைக்கும் வந்துடும்.
இதோட பிரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் வருது. இது வந்து ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் கிடைக்கும்.
எந்த சைஸ்னாலுமே இதே பிரைஸா?
இல்லை இல்லை உங்களுக்கு பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கூட்டிகிட்டே வரும். சரிங்களா? ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் கூடும். இது எந்த சைஸ்ன்னு தெரியல, உங்களுக்கு சைஸ் மாதிரி பறிச்சுட்டு வரும். இது நடு சைஸாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வயசுனா கம்மியாக இருக்கும், பத்து வயசுனா கொஞ்சம் கூட இருக்கும்.
சூப்பர்.
ஆனால் எல்லாமே ஐநூறுரூவாக்குள்ள முடிஞ்சிடும் உங்களுக்கு. சரிங்களா?
எவ்வளோ கலர்ஸ் காமிங்க?
மூணு கலர் வருது மேம். க்ரீன் வருது, பீச் கலர் வருது, பிங்க் வருது மேம்.
மொத்தம் வந்து
மூணு colour, three colours.
அடுத்து பார்க்க போறது
Super design ma'am, தரமாக இருக்கும் ரம்ஜான் டிசைன்.
பாருங்க.
டைப் லவ் அப்படின்னு போட்டிருக்கு.
இது ஃப்ரண்ட்டு, பேக்கை பாருங்க, அதை விட சூப்பராக இருக்கும்.
ஓ, அந்த நெக் டிசைன் சொல்றீங்க, செம்மையா இருக்கே.
ஆமாம், இதோட ஹேண்ட் டிசைன்லாம் செம்மையாக ராயல் லுக்காக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு
இது பாக்குறத விட போட்டதுக்கு அப்புறம் தான் அது
ரொம்ப ராயலாக இருக்கும்.
குட்டியா.
இதோட ஷார்ட்ஸு உங்களுக்கு பாக்கெட்டோட வரும், பெல்ட்டோட வந்துடும். இது
ஓ,
இது வந்து உங்களுக்கு ஆறு மாசத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆறு மாசத்துலேருந்து உங்களுக்கு ரெண்டு வயசு வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு டூ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
டூ நைன்டி மட்டும்.
உங்களுக்கு டூ நைன்ட்டி மட்டும்.
இதுல உள்ள கலர்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு colour and
மூணு கலர் வரும் மேம். Green, yellow, tomato red,
okay super.
மூணு கலர் வந்துடும் மேம்.
ஆ,
எல்லாமே அற்புதமான கலராக இருக்கும் உங்களுக்கு, லைட்டாக இருக்கும் உங்களுக்கு, ராயலாக இருக்கும் மேம். அதுலேயே வேறு டிசைன்ஸ் மேம், செம்ம லைட்டாக இருக்கும். அதை விட பிரிண்ட் டிசைன் மட்டும் வரும்.
இந்த பிரிண்ட் டிசைன் மட்டும் மாறி
ஷார்ட்ஸ் கலர் வேறு,
ஷார்ட்ஸ் கலரும் வேறு. ஓகே, கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க.
செம்ம லைட்டாக இருக்கும், கான்ட்ராஸ்டாக இருக்கும். பெல்ட் வந்துடும். அதுலேயே கலர்ஸ் இருக்குது மேம்.
பிரைஸ் என்ன?
டூ நைன்ட்டி தான்.
டூ நைன்டி மட்டும். ம், ஓகே.
மூணு கலர் வந்துடுது மேம் உங்களுக்கு.
அடுத்து பார்க்கறது
சூப்பர் டிசைன் பார்ப்போம். ரம்ஜானுக்கு தரமான டிசைன் பார்ப்போம் வாங்க.
வா,
இது ஸ்கர்ட்டா ஷார்ட்ஸானே தெரியாது.
இங்க பாருங்க, அதுல வந்து இந்த மாதிரி கீ செயின் வேற கொடுத்துருக்காங்க.
கீச்செயின்
ரொம்ப அழகா இருக்கு.
சூப்பர் டிசைன், க ஹேண்ட்லாம் பாருங்க, தரமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இதோட பிரைஸ்?
இது சிக்ஸ் மந்த்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. Two ninety rupees.
Okay, இதோட
இதெல்லாம் ஒரு showroom pieces ma'am, boutique pieces. இதெல்லாம் வாங்க போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும்.
கிட்ட
இரநூத்தி தொண்ணூறுரூவா.
ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் பார்க்கலாம்.
கலர்ஸ்லாம் ராயலாக இருக்கும் மேம். போட்டிங்கன்னா அவ்வளோ எலைட்டாக இருக்கும். மூணு கலர் மேம்.
அழகான ஒரு இது. Okay, super.
அடுத்து பார்க்குறது செம்மையாக இருக்கும் மேம்.
ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கல.
மெட்டீரியல் செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். குழந்தைக்கு குத்தாது, எதுவுமே ஆகாது. இது வரைக்கும் ஷார்ட்ஸ் பார்த்தோம், ஒரு ஸ்கர்ட் பார்ப்போம்.
ஓ, ஸ்கர்ட் பிளஸ் மேல வந்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட். இது என்ன?
டிஷர்ட்ஸ் இது ஆறு மாசத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கு. டூ எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். அவ்வளோ அழகாக இருக்கும் மேம், நல்லா இருக்கும்.
உள்ள கலர்ஸ்
நீங்களாம் போட்டு ஒரு மாலில் போனீங்கன்னா அவ்வளோ எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இது full and full branded T-shirts தான்.
அதுல உள்ள அந்த design
எல்லாமே பிரிண்டட் இல்லை, மோல்டு.
மோல்டு.
எல்லாமே மோல்டு. டச் பண்ணி பாருங்க, எல்லாமே பிராண்டு தான்.
ஆமா, எல்லாமே மோல்டு பிரிண்டட்.
ஜீன்ஸ் ஷார்ட்ஸ் மேம், நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாப்பாலாம் போட்டாங்கன்னா இதுதான் வேணும் அப்படி இருக்கும்.
அப்படி கேட்பாங்க. இது பிரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ருபீஸ் மட்டும் தான். சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. மூணு கலர் மேம். இப்போ நான் முதல் வந்து ஆறு மாதம் ரெண்டு வயசு வரைக்கும் காமிக்கிறேன். அடுத்து பெரிய சைஸ்லாம் காமிக்கிறேன், சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. செம்ம டிசைன்ஸாக இருக்கும், எல்லாமே யூனிக்காக இருக்கும். மோல்டுங்க மட்டும் மாறி மாறி இருக்கும், நல்லா இருக்கும், செம்ம கலெக்ஷனாக இருக்கும்.
ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டும் இருக்கு. இது வந்து குட்டியா ஸ்லீவ் வச்சும் இருக்கு.
ஆமாம்,
ம், இதுல உள்ள கலர். இது பிரைஸ் என்ன?
டூ செவன்ட்டி தான் மேம்.
இதுவுமே டூ செவன்டி.
ஆமாம்,
சூப்பரா இருக்குல்ல?
கலர்ஸ்லாம் ஒவ்வொன்றும் அட்டகாசமாக இருக்கும். எங்கே எடுத்தீங்க கேட்கணும்,
அந்த அளவு அழகு கலர்ஸ் இது. அந்த அந்த மோல்டிங் டிசைன் மட்டும் மாறி மாறி, ப்ரைஸ் மத்தபடி எல்லாமே ஒண்ணு.
மாறி மாறி வந்திருக்கும் மேம். ஒன்று தான்.
ம்
ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இருக்குது. டிஷர்ட் அவ்வளோ பஞ்சு கணக்கில் கணக்கும் மேம். அவ்வளோ சாஃப்ட் இருக்கும். மோல்டிங் டிசைன்லாம் செம்மையாக இருக்கும். கலர்ஸ்லாம் சும்மா பட்டையை கலப்போம்.
ரொம்ப அழகழகான கலர்ஸ் இருக்குங்க. கலர்ஸ் பாருங்க, எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மோல்டிங் டிசைன் நீங்க வீடியோ கால் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து டீடைலா வந்து அந்த மோல்டிங் டிசைன்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து
எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதாங்க. இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். செம்ம ராயல் லுக்காக இருக்கும். இந்த மோல்டுக்கு இந்த கலருக்கு சூப்பராக சுற்று.
ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபது.
இரநூத்தி எழுபது, டூ செவன்ட்டி.
அடுத்து
இப்போ ஒரு அழகான ஃபேன்சியான டிசைன்ஸ் மேம். செம்மையாக இருக்கும்,
குழந்தைங்க வெளில கூட்டு போறோம்னா செம்ம சூப்பரா இருக்கும். ஒரு கீச்சைன் வேற, இந்த கீச்சைனுக்காகவே இந்த குழந்தைங்க வாங்குவாங்கப்பா.
யூனிக்காக இருக்கும் அதெல்லாம் போட்டோம்னா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் டூ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அவ்வளோ சீப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் சீப்பாக இருக்குன்னு மெட்டீரியலாக தப்பாக எடை போட்டுறாதீங்க. மெட்டீரியல் ஃபேப்ரிக் தொட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூணு கலர்
செம்ம சூப்பரான மிக்கி மிக்கி மவுஸ் இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
மிக்கி. இதோட ஷார்ட்ஸு இதோட ஷார்ட்ஸுக்கே எடுக்கலாம் மேம். இதோட ஸ்டைல் சூப்பராக இருக்கும். இதோட ஹேண்டு செம்மையாக இருக்கும். இதோட சை பின்னாடியும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஷார்ட்ஸுக்கு பாக்கெட் வந்துடும். இதுக்கு பெல்ட் வந்துடுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். டூ நைன்ட்டி ருபீஸ் தான். ஆறு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும்.
மட்டும்.
இதோட கலர்ஸ்லாம் செம்ம செம்மையாக இருக்கும் மேம். போட்டு வெளியே போனோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும்.
கலர் பாருங்க. பிரைஸ் என்ன சொன்னீங்க?
Two Ninety.
ninety.
மித்த கடை மாதிரிலாம் இல்லை மேம், எல்லாத்துக்கும் டேக் இருக்கும். நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கலரை பாருங்க. இந்த கலர் தான் எல்லாருமே கேட்டு கேட்டு வர்றது. இதை வர இதெல்லாம் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் த்ரீ டி பிரிண்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி பத்து ரூபா தான். த்ரீ டி பிரிண்ட்ல உங்களுக்கு ஷார்ட்ஸ் வச்சு வரும். இரநூத்தி பத்து ரூபா தான். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பீச் கலர் வந்துடும். பீச் கலர் ஒன்று வரும், லாவெண்டர் கலர் ஒன்று வரும்.
லாவெண்டர் கலர்
எல்லாமே த்ரீ டி பிரிண்ட். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரியல, ஆனால் செம்மையாக இருக்கும் மேம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
அழகா அழகு கலர்ஸ் எல்லாமே சூப்பர். உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டே இருக்காங்க பாருங்க. ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்க போகுது. அண்ட் அடுத்து நம்ம பார்க்கறது
இந்த
அடுத்து நம்ம பார்க்கறது உங்களுக்கு வந்து டாப்ஸ் பிளஸ் வந்து பேண்ட் மாதிரியா?
எஸ்,
ஓகே. ஐயோ கியூட்டா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பருங்க இது.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அந்த கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த சோவி மாதிரி கலர் கலரா கொடுத்துருக்காங்க பாருங்க. அது ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ்?
இதோட ப்ரைஸ் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குது. இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா. இது நடு சைஸு, உங்களுக்கு மூணு வயசு சைஸ் அந்த மாதிரி வருது. சைஸுக்கு பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா கூட்டிகிட்டே வரும். சரிங்களா? உங்களுக்கு கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம்
இதுல ஒரு எல்லோ கலர் இருக்கு. அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் இருக்கு. மொத்தம் த்ரீ கலர்ஸ் இருக்கு. ஓகே,
இங்கே நீங்கள் பார்க்குறது இங்கே பார்க்குறது எல்லாமே இரநூறுவாலேருந்து ஐநூற்றி ஐம்பது ரூபால எல்லா கலெக்ஷனும். ஆஹா, அருமையான கலரு, அருமையான டிசைனு. இந்தாங்க ஹேண்ட்பேக்காண்டியே பசங்களாம் பொண்ணுங்கெல்லாம் கிட்ஸ் எல்லாம் இதுக்காண்டியே இருப்பாங்க.
சூப்பர். இதோட பிரைஸ் அண்ட் சைஸ்?
இது வந்து ஆறு மாசத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இருக்குங்க. த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
Three twenty மட்டும். அண்ட் இதுல உள்ள கலர்ஸ் வந்து காமிப்பாங்க பாருங்க. அடி டக்கரான கலர்ஸ்ங்க இது எல்லாமே. சும்மா பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலர்.
எல்லாமே ராயலாக இருக்குங்க, ராயலாக இருக்குங்க. நம்ம மாசா கொண்டு வந்திருக்கோம் இந்த வாட்டியெல்லாம்.
அடுத்து இது வந்து நம்ம ரீஸ்டாக் தான்.
இந்தாங்க,
இது ரொம்ப மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ் இது.
உங்களுக்கு வந்துச்சு இந்த வாட்டி ரம்ஜானுக்கு இறக்கிட்டோம்.
ரொம்ப அழகாவும் இருக்கு.
Pant plus top.
Super. And light colour தான், ஆனா நேர்ல பார்க்கும்போது கண்டிப்பா எடுக்காம இருக்க மாட்டீங்க. அந்த அளவு அழகான ஒரு கலர் இது.
இந்த கலர்லாம் ஃபஸ்ட்டாக போயிருங்க.
சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் மாசாக இருக்கும். மூணு கலருங்க, செம்மையாக இருக்கும்.
பிங்க் ஒண்ணு, ஆரஞ்சு ஷேட் ஒண்ணு, கிரீன் ஷேடு.
இது ஆறு மாசத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்குங்க.
சூப்பர். அடுத்து வாவ், இதுதான் நான் சொன்னேன்.
சரி, செம்மையாக இருக்குங்க. இந்தாங்க, ஹேண்டு சூப்பராக இருக்கும். மேலே டாப்பு இப்படி கை வச்சு உள்ள போட்டுருக்குது. நல்லா ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இது ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஆறு மாசத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் வெறும் three eighty rupees.
Three Eighty மட்டும்.
Eighty. இந்த பியர்ஸ் ஒர்க் பாருங்க.
அதுல ஒரு இது மாதிரி போட்டு.
ஃபங்க்ஷனுக்குலாம் கொண்டு போனீங்கன்னு ஜிகு ஜிகுன்னு மின்னும் சூப்பராக இருக்கும். இதோட
அண்ட் இதுல என்ன தெரியுமா ஹைலைட்? எனக்கு இதோட கலர்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பிங்க் கலர் ஃபர்ஸ்ட் பார்த்தது, எல்லோ அண்ட் வந்து ஆரஞ்சு ஷேட். செம்ம. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகா.
peach colour
பிரைஸ் என்ன சொன்னீங்க?
three eighty three eighty.
eighty மட்டும். சூப்பர். And பர்சனலா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ரெண்டு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுவும் இதுவும் இப்போ ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்க.
இது வந்து ஒரு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் இருக்கு. சரிங்களா? ஒரு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் இருக்குது. இது செம்மையா இருக்குங்க. இது ஸ்பாஞ்சே ஒரு இன்ச் என்ன ரெண்டு இன்ச் வரைக்கும் இருக்கு போல. செம்ம ஸ்பான்ச்சா இருக்கு. இது சூப்பரா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப நைஸா இருக்குங்க. ஃபேப்ரிக் ஜீன்ஸும் பிராண்டட் தான், எல்லாமே பிராண்டடு. எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி பட்டன் போட்டுக்கோங்க. உங்கள் பாப்பாவோட ஹிப் சைஸ் எவ்வளவோ அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பட்டன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கலர்ஸ், கலர் காம்பினேஷன்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. மிரட்டிடும்.
பிரைஸ் என்ன சொன்னீங்க?
ப்ரைஸ் ஒவ்வொன்றுக்கும் three ninety rupees தான்.
த்ரீ நைன்டி மட்டும்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கூட்டிகிட்டே இருக்கும்.
அடுத்து வந்து இப்ப நம்ம பார்த்தோம்ல அந்த பவு டைப்லயே உங்களுக்கு வந்து லவ் அப்படின்னு போட்டிருக்கோம்.
வாவ்,
ஷார்ட்ஸ்லேயே லவ்
சூப்பர்.
லவ் செம்மையாக இருக்குங்க. இந்த வாட்டி கலெக்ஷனில் மாஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கூட்டிட்டுலாம் இதெல்லாம் போய் போட்டு வேர் பண்ணிட்டு மாலுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்டைலாக இருக்கும். நம்ம குழந்தை தான் நல்லா லுக்காக தெரியும், தனியாக துண்டாக தெரியணும், அந்த மாதிரி இருக்கும்.
வந்து இது ஒரு கலர்.
க்ரீன், ஆலிவ் க்ரீன் மாதிரி வரும் உங்களுக்கு. செம்மையாக இருக்கும் மேம், லுக்கிங்காக இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் போட்டிங்கன்னா நம்ம தான் மாஸ். உங்களுக்கு இந்த ரேட்டில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் கொடுத்துட்றோம். நீங்கள் ரம்ஜான் ஸ்பெஷலாக நம்ம தான் கொடுக்குறோம், யாருமே தரல.
நெக்ஸ்ட் பார்க்கறது
நெக்ஸ்ட் பார்க்குறது ஸ்கர்ட். இவ்வளோ நேரம் ஷார்ட்ஸாக காமிச்சிட்டோம், பேண்ட்டு காமிச்சோம், ஸ்கர்ட்டு காமிப்போம் வரும். இந்தாங்க தரமான ஸ்கர்ட்டுங்க. ஹேண்ட் உங்களுக்கு கையை பட்டர்ஃப்ளை ஹேண்டாக வரும். ஸ்கர்ட் கலர்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஸ்கர்ட்லாம் லைனிங் வந்துடும் மேம். லைனிங் இல்லாமல் எந்த ப்ராடக்ட் நம்மகிட்ட வராது. லைனிங்கோட தான் எல்லாமே வரும் நம்மகிட்ட. ஸ்கர்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்லாம் கிடைக்கிறது ரேராக இருக்கும் உங்களுக்கு. இதோட ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இருக்குது. வெறும் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு.
த்ரீ சிக்ஸ்டி மட்டும். சூப்பர். கலர் காம்பினேஷனே கலர் காம்பினேஷன்.
உள்ளேயும் லைனிங் இருக்கும் மேம், பனியன் லைனிங் இருக்குது உள்ளே பார்த்துக்கோங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க. இது இதை பாருங்க, இந்த கலருக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் போயிருங்க, முந்திருங்க, டக்கு டக்குன்னு போயிடும் இதெல்லாம். இந்த கலர் காம்பினேஷன். அதை விட இதை பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் போகும்னு நினைக்கிறேன். பெப்சி ப்ளூ இதெல்லாம்
அண்ட் அடுத்து பாக்குறது மல்டி கலர்ஸ்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த வாட்டி சூப்பராக வந்திருக்கு.
Frock type, skirt type
skirt type தான் இதுவும் செம்மையா இருக்கு. த்ரீ ஃபோர் ஹண்ட்லேயே நல்ல கலெக்ஷனுங்க, சூப்பராக இருக்கும். லைனிங் வந்துடும், லைனிங் இல்லாமல் வராது. இதோட ரேட் பார்ப்போமா? இது ஆறு மாசத்துல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும் தான் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்.
three sixty மட்டும்.
மெட்டீரியல் செம்மையா இருக்கும், ராயல் லுக்காக இருக்கும் உங்களுக்கு, எலகண்டா நச்சுன்னு இருக்கும்.
இதுல உள்ள கலர்ஸ் அண்ட் எல்லோ கலர் ஸ்கர்ட் வந்துருக்கு. ஸோ டேப் மேலே வந்து மல்டி கலர் டாப்ஸ். அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸோ மேலே மல்டி கலர் டாப்ஸ், கீழே ஸ்கர்ட் வந்து பிங்க் கலர்ல.
ஆஹா செம்மையாங்க.
இப்ப பாக்குறது தம்ப்நெயில் எல்லாருமே பார்த்திருப்பாங்கல்ல, அந்த டால் தான். ஸோ இதுக்கு ரோப் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. கீழே அந்த லேஸ் முதற்கொண்டு
இது ஒரு ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா என்ன ரேட் எடுப்பீங்க?
Seven hundred eight hundred
Four seventy rupees.
ஓ பாதிக்கு பாதி விலையில கம்மி.
Seventy.
ஓகே, செம்மையா இருக்கு. சைசஸ்
இது ஆறு மாசத்துல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும்
இருக்கும். அண்ட் இதுல ஒரு கலர்ஸ் கண்டிப்பா காமிச்சிடணும் ப்ரோ. கலர்ஸ் காமிச்சிருங்க. இதோட கலர்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த ஃப்ராக்ல என்ன தெரியுமா ஹைலைட், இந்த ரோப்ல இந்த ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதுதாங்க ஹைலைட். குழந்தைங்க போடும்போது அது பாக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
அண்ட் இன்னொரு கிரீன் கலர் ஒண்ணு காமிப்பாங்க,
ஃபங்க்ஷனுக்குலாம் கூட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டுட்டு அவ்வளோ அழகா இருக்கும். இந்தாங்க
செம்ம சூப்பர்.
ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து பாக்குறது
அடுத்து பார்க்குறது ஷர்ட்டு பேண்ட்டு. நிறைய கிட்ஸ் ஆசைப்படுறது இதுதாங்க. ஷர்ட் பட்டனுங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? ஷர்ட் பேண்ட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது செம்மையாக ஓடுறோம் இது உங்களுக்கு. இது கலர் காம்பினேஷன்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்,
ரொம்ப சூப்பர். பிரைஸ் என்ன சொன்னீங்க?
சூப்பராக இருக்கும். இது ஆறு மாதத்துலேருந்து உங்களுக்கு ரெண்டு வயசு வரைக்கும் த்ரீ எயிட்டி ருபீஸ் தான்.
த்ரீ எயிட்டி மட்டும். அடுத்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல அந்த லவ் அந்த மாதிரி போட்டு, அது மாதிரி அதுலயே வந்துட்டு வேற ஒரு மல்டி கலர்ஸ்ல வேற ஒரு ஃபேப்ரிக்ல ரொம்ப நல்லா இருக்கும். கியூட்டா அது
இது கியூட் கியூட்.
கியூட்
இது ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கு.
போட்டுக்க மாதிரி நிஜமாவே கியூட்டா இருக்குல்ல அது.
கியூட். இதில் ஹேண்ட்பேக்கும் வந்துடும், சரிங்களா? ஹேண்ட்பேக்கும் வந்துடும் உங்களுக்கு.
கியூட்டா.
கியூட்டாக ஹேண்ட்பேக் வந்துடும். ஒரு ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குது மேம் இது உங்களுக்கு, சரிங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா
இதுல வந்து கலர்ஸ், இந்த pink colour, ம் ம் அந்த எல்லோ கலர்.
pink colour, peach colour, yellow colour. Yes, இந்தாங்க.
okay, அடுத்து
ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கு மேம்.
கொஞ்சம் அந்த ஷார்ட்ஸ் வந்து பெருசா தெரியுது.
பெருசாக இருக்குது. இது வந்து நீக் வரைக்கும் வந்துடும் மேம் இந்த ஷர்ட்ஸ். இதெல்லாம் செம்மையாக இருக்கும் மேம், செம்ம ஸ்மூத்தாக இருக்கும் மேம். இந்த மெட்டீரியல்லாம் குவாலிட்டி பேஸ் பக்காவாக இருக்கும் மேம். இதெல்லாம்
ஓகே,
ஹேண்ட்லாம் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ஹேண்டில் வரும். மெட்டீரியல் ஸ்மூத்தாக இருக்கும் மேம் உங்களுக்கு. இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் மேம், நல்லா இருக்கும், ராயலாக இருக்கும் மேம் இதெல்லாம் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் பார்த்த colour yellow colour and light ஒரு மாதிரி, அது என்ன கலர்னே
இது ஆனியன் பிங்க்லேயே லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு மேம்.
ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல.
ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல சொல்லிட்டீங்க நீங்களே கரெக்டாக.
ஓகே,
Skirt ma'am, மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கு மேம் உங்களுக்கு.
skirt. ஓ,
ஸ்கர்ட்டு
ஸ்கர்ட் பிளஸ் வந்து டாப்
டாப்பு ரொம்ப அழகாக இருக்கும் மேம். இதெல்லாம் மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்கு மேம். ரொம்ப ராயலாக இருக்கும், நல்லா இருக்கும், குவாலிட்டி பேஸ் நல்லா இருக்கும். உள்ள லைனிங் வந்துடும், லைனிங் இல்லாமல் எதுவுமே இருக்காது மேம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று pink colour, green, blue, three colours ma'am.
pink colour, green, blue colour, மொத்தம் three colour. And இந்த இது பார்த்துடலாமா?
இது சிக்ஸ் மந்த் இந்தாங்க ma'am.
Okay,
Skirt ma'am,
skirt என்ன சைஸ்?
சிக்ஸ் மந்த்லேருந்து டூ இயர்ஸ் மேம்.
ஓகே,
இது மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மேம், சூப்பராக இருக்கும் மேம். இது ஸ்கர்ட்டும் உங்களுக்கு லைனிங்கோட வந்துடும் மேம். லைனிங் இல்லாமல் வராது மேம். பனியன் லைனிங் கொடுத்துருக்காங்க மேம்.
ம்
நம்மகிட்ட எது எதுவுமே லைனிங் இல்லாமல் வெளியே வராது, லைனிங்கோட தான் வரும் எல்லாமே. ஒரு பீஸ் எடுத்தாலும் லைனிங் தான், லைனிங் இல்லாமல் எதுவுமே இருக்காது. இந்தாங்க மேம் கலர்ஸ் பாருங்க. க்ரீன், ஆலிவ் கிரீன் செம்மையாக இருக்கும். ஸ்கர்ட் கலரு இந்த கலர் தான் மெயின்.
அடுத்து ஆஷ்.
இது ஃபர்ஸ்டாக வரும் மேம்.
ரேட் வேணுமா?
ஆமா, கண்டிப்பா வேணும்.
டூ எயிட்டி ருபீஸ் மட்டும் மேம்.
டூ எயிட்டி மட்டும்.
எயிட்டி.
ஓகே, இந்த டெடியை வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்குது. ஓகே, இப்போ ரம்ஜானுக்கு கொஞ்சம் பெரிய பசங்க போடுற மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லையா?
நிறைய இருக்கு மேம், காமிக்க டைம் இல்லை மேம். நிறைய சின்ன குழந்தை காமிச்சிருக்கேன், பெரியவங்களும் காமிச்சிருக்கேன், அங்கங்கே காமிச்சிட்டேன். எல்லாமே வீடியோ காலில் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
வாவ், டிஃப்ரெண்டா இருக்கே.
செம்மையாக இருக்கும். இது ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லேயே கொஞ்சம் மாறுபட்ட ஃபேப்ரிக் மேம் இது.
ஆ கிவங்க, நான் அதுக்கு தான் கிட்ட ஜூம்ல காமிச்சிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்டான collections, western wear look, belt.
பெல்ட்டோட வந்துடும் மேம், லெக்கின்ஸ் வந்துடுது மேம். சரிங்களா மேம்?
பிரைஸ் என்ன?
இது வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து இருக்குது மேம். ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குது ma'am. Three ninety ma'am.
Three ninety மட்டும்.
Three ninety ஆறு வயசுக்கு.
ஓகே, இதுல உள்ள கலர்ஸ் பாருங்க. So blue colour ஒன்று.
Blue colour ma'am. இது என்ன மேம்? இது இது ஒரு கலர் மேம்.
என்ன கலர்னு நிஜமா சொல்ல தெரியல. ஸோ அடுத்து பாக்குற கலெக்ஷன் செம்மையான கலெக்ஷன்ஸா இருக்கே.
இப்பயே சொல்கிறேன், செம்மையான கலெக்ஷனு. மெட்டீரியல் வந்து ரயான் மெட்டீரியலு, ஒர்க் இருக்கு மேலே, பாப்பா குத்தாது, உள்ள லைனிங் இருக்கு. இப்பயே எழுதி வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட்டாக ஓடிடும். Super pieces. கீழே ஒர்க் பார்த்துக்கோங்க, கீழே ஒர்க் பார்த்துக்கோங்க, பேண்ட்டோட ஒர்க் பார்த்துக்கோங்க.
இதோட கலர்ஸ் தாங்க ஹைலைட்டே.
செம்மையாக இருக்கும் மேம் இது. இது ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் இருக்குது மேம். குவாலிட்டி பேஸ் சூப்பராக இருக்கும், மெட்டீரியல் செம்மையாக இருக்கும்.
இந்த எல்லோ கலர் ஒன்று இருக்கு. ம் இந்த ப்ளூ கலர் ஒன்று இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தா ஆரஞ்சு ஷேட் ஒன்று இருக்கு. அடுத்து வந்து pink colour இருக்கு.
Pink colour.
Price என்ன சொல்லுங்க?
ப்ரைஸ்
அடுத்து பாக்குறது
அடுத்து பார்க்குறது செம்மையான கலெக்ஷனுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷனுக்குலாம் வாண்ட்டு எப்பயுமே இருக்குது, சரிங்களா? அதிலே மெட்டீரியல் ஃபேப்ரிக் மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாட்டி ரம்ஜானுக்கு புது ஃபேப்ரிக்கில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நீ வரைக்கும் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்துடும். ஃபேப்ரிக் அட்டகாசமான ஃபேப்ரிக். உங்களுக்கு கை வந்துடும். கை வந்து உங்களுக்கு எலாஸ்டிக்கோட சூப்பராக வந்திருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து உங்களுக்கு எட்டு வயசு வரைக்கும் இருக்குது மேம் இது, சரிங்களா? கலர்ஸ் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அப்படியே கண்ணில் ஊற்றிக்கலாம் எல்லாமே.
நல்லா இருக்குல்ல, மல்டி கலர்ஸ்ல. நார்மலா பாக்குறத விட குழந்தைங்களுக்கு போட்டாதான் இதோட லுக்கே நல்லா இருக்கும்.
செம்மையான கலெக்ஷன்ஸு, ஒர்க்கு சூப்பராக இருக்கும். ஆனாலும் மெட்டீரியல் தரமான மெட்டீரியல்.
இதுதான் ஹைலைட்டே இல்ல.
ஆமாம், இது செம்மையான கலெக்ஷன்ஸு, ஒர்க்கு சூப்பராக இருக்கும். ஆனாலும் மெட்டீரியல் தரமான மெட்டீரியல். அப்படியே உள்ளே வாங்க, கேமராக்குள்ளே வாங்க. ரெண்டு மூணு லேயர் இருக்குது மேம், பார்த்துக்கோங்க. உள்ள ஸ்பாஞ்ச் வச்சுருக்காங்க, உள்ள மூணு லேயர் இருக்குது. அதனால் பாப்பாவுக்கு எதுவுமே குத்தாது. மேலே ஒர்க் இருந்தாலும் உள்ளே குத்தவே குத்தாது, எதுவுமே ஆகாது. ஹேண்டு உள்ளே இருக்குது மேம், வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். கீழே பேண்ட்டோட லேயர் பார்த்துக்கோங்க, உள்ளேயும் உங்களுக்கு லேயர்ஸ் இருக்குது. மூ ரெண்டு லேயர்ஸ் இருக்குது உள்ள, சரிங்களா? ஒர்க்கு சூப்பராக இருக்குது. கீழே பா உங்களுக்கு பீட்ஸ் சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
அந்த இது பீட்ஸ், அந்த ஹேங்கிங்ஸ்,
ஒர்க் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மேம். ஷால் இருக்கு.
ஷால் தான் ரொம்ப ஹைலைட். ஓகே, பிரைஸ் என்ன?
இது என்ன மேம் ப்ரைஸ்?
பிரைஸ்
எல்லாத்துக்குமே ப்ரைஸ் கேட்டுறீங்களே நீங்கள். இது வந்து நானூற்றி பத்து ரூபா மேம். பத்து உங்களுக்கு.
இதுல உள்ள கலர்ஸ் காமிங்க.
இதுல உள்ள கலர் வந்து உங்களுக்கு வந்து மெரூன் ஷேட் ஒன்று, okay,
Maroon ma'am, green ma'am, மொத்தம் மூணு கலர் மேம்.
green. Okay, அடுத்து பார்க்கறது
சரி, இந்த டிசைனில் ஒரு வயசுலேருந்து உங்களுக்கு பத்து வயசு சொன்னோம்ல, இது ஒரு வயசு ரெண்டு வயசு மட்டும்தான்.
ஓ இந்த டிசைன் வந்து ஒரு வயசுல இருந்து பத்து வயசு. இந்த டிசைன் வந்து மட்டும்தான்.
ஒரு வயசு ரெண்டு வயசு மட்டும்தான்.
சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப கிராண்ட் கலெக்ஷன்ஸ் இது. இதோட கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். வித் ஷாலோடய நமக்கு வந்து எல்லாத்துலயுமே வந்துடும்.
ஷாலோட வந்துடும்.
இதோட கலர்ஸ் பாருங்க, சூப்பர், செம சூப்பர் ப்ரோ. அண்ட் இந்த பிங்க் கலர் வந்து இந்த ஜல் ஜல் சத்தம் கேக்குது எதுல?
இதில் தான் கேட்குது.
செம்மையா இருக்கு. ரம்ஜானுக்கு அடி டக்கரான கலெக்ஷன்ஸ்.
ரம்ஜானுக்கு இந்த வாட்டி தேடி தேடி சூப்பராக கல கொடுத்துருக்கோம் கலெக்ஷன்ஸ். கலெக்ஷனை விட கலர்ஸ் சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த வாட்டி ராயலாக கொடுத்துட்டோம் உங்களுக்கு. எப்பயும் போல் வழக்கம் போல் நல்லபடியாக ஆதரவு கொடுங்க. இன்னும் நாங்கள் கலர்ஸ் நல்லபடியாக தேடுவோம், கலெக்ஷனும் நல்லபடியாக தேடி இருக்கோம். ப்ரைஸ் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணியிருக்கோம். இன்னும் நீங்கள் ஆதரவு நல்லா கொடுத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கம்மி பண்ணுவோம். சரிங்களா? ரம்ஜானுக்கு நல்லபடியாக ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.